மணி இரவு 12 தாண்டி இருக்கும். அந்த இரவின் அமைதியை கிழித்து கொண்டு அலறத் தொடங்கியது ரகுவின் செல்போன். சத்தம் கேட்டு முதலில் விழித்த ரகுவின் அப்பா அருகில் படுத்திருந்த ரகுவை எழுப்பி, டேய் ரகு, போன் அடிக்குது பாருடா என்று சொன்னார். ரகுவின் வீடு சிறியது. ஹால், கிச்சன், பாத்ரூம், ஒரு சிறிய பெட்ரூம், அவ்வளவேதான். ரகுவின் அம்மாவும் தங்கையும் பெட்ரூமில் படுத்துக்கொள்ள ரகுவும் அவன் அப்பாவும் ஹாலில் படுத்துக்கொள்வது எப்போதுமே வழக்கம். தூக்கம் கலைந்த ரகுவும் செல்போனை எடுத்து டிஸ்பிளேயில் அழைப்பது யார் என்று பார்த்தான். யாருடா இந்த நேரத்துல போன் பண்றது என்ற அவன் அப்பாவிடம் கதிரேசன்பா என்றான் ரகு. செல்போனின் பதிலளிக்கும் பொத்தானை அழுத்தி, ஹலோ சொல்லுடா கதிரு என்று சொன்னான். கதிரேசன் ரகுவின் கல்லூரி வகுப்பு தோழன். கதிரேசன் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு அவனின் நெருங்கிய தோழன் ரகு மட்டும்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். மறுமுனையில் ரகு, நான் உங்க வீட்டு வெளியே தான் நிற்கிறேன், கொஞ்சம் எழுந்து வாயேன் என்றான் கதிரேசன். அவன் குரலில் தெரிந்த ஒருவித பதற்றம் ரகுவை அவசரம் அவசரமாக வெளியே வரச் செய்தது. பைக்கோடு நின்று கொண்டிருந்த கதிரேசனின் முகத்தில் கவலை ரேகையை வாசித்த ரகு, என்னடா இந்த நேரத்துல வந்திருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வழக்கம் போல இன்னைக்கும் சண்டடா. நான் கொஞ்ச நேரத்துல சரியாகிடும்னு நினைச்சு ரூமுக்கு போயிட்டேன். ஆனா அப்பா கோவிச்சுக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டாருடா. மொபைலை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காருடா என்ற கதிரேசனின் உதடுகள் அவன் அழுவதற்கு தயார் என்பதை அறிவிக்கும் பொருட்டு துடித்து கொண்டிருந்தன. சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் கதிரேசனை பேசத் தொடங்கினான். ரகு, நீ கொஞ்சம் கிளம்பி என் கூட வரையா? அப்பா எங்கேயாவது ஹோட்டல் லாட்ஜில் தங்கி இருக்காரான்னு விசாரிச்சுட்டு வரலாம் என்றான். அவனின் பதற்ற நிலை உணர்ந்த ரகுவும், சரிடா கொஞ்சம் இரு, சட்டையை போட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்று சட்டை அணிந்து கொண்டு தன் அப்பாவிடம் கதிரேசனின் நிலையை சுருக்கமாக கூறிவிட்டு மீண்டும் வெளியே வந்து கதிரேசனோடு பைக்கில் ஏறிக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மலைக்கோட்டை மாநகரின் வீதிகள் அந்த இரவு நேரத்தில் ஆள் அரவமற்று அனாதையாக கிடந்தன. சத்திரம் பேருந்து நிலையம், தில்லை நகர், உறையூர் என்று திருச்சியின் முக்கியமான வீதிகளில் உள்ள ஹோட்டல் மற்றும் லாட்ஜ் எல்லாவற்றிலும் விசாரித்தும் வெறும் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சின இருவருக்கும். பிறகு மத்திய பேருந்து நிலையம் அருகே இருந்த சில லாட்ஜுகளையும் விசாரித்து எந்த தகவலும் இல்லாமல் போகவே தளர்ந்து போன இருவரும் மூடியிருந்த ஒரு டீக்கடையின் முன்பு வந்து பைக்கை நிறுத்தினார்கள். இப்ப என்னடா பண்ணலாம் என்று ரகு கேட்ட கேள்வியை சரியாக கவனிக்காத கதிரேசனின் மூளையில் சட்டென்று ஒரு மின்னல் வெட்டியது. டேய், அப்பாவோட காலேஜில் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா என்றான் கதிரேசன். ரகுவுக்கும் கதிரேசனின் யோசனை சரி என்று படவே இருவரும் கதிரேசனின் அப்பா வேலை பார்க்கும் கல்லூரி நோக்கி பைக்கை செலுத்தினார்கள். கல்லூரியை அவர்கள் நெருங்கிய பொழுது கேட் அருகே நின்றிருந்த வாட்ச்மேன் இருவரையும் தடுத்து நிறுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். யாருப்பா நீங்க ரெண்டு பேரும் என்ற வாட்ச்மேனிடம் நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் HOD Sekar சாரோட பையன். அப்பா இங்க வந்தாரா என்றான் கதிரேசன். ஆமா தம்பி, சார் வந்தாரு, மென்ஸ் ஹாஸ்டல் பக்கம் போனாரு, போய் பாருங்க என்றபடியே கேட்டை திறந்து வழிவிட்டான். ரொம்ப தேங்க்ஸ்னே என்ற கதிரேசன் மென்ஸ் ஹாஸ்டலை நோக்கி வண்டியை முறுக்கினான். தூரத்திலேயே கதிரேசன் அவன் அப்பாவின் காரை அடையாளம் கண்டு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹாஸ்டல் போர்டிகோவில் அமர்ந்து சில மாணவர்கள் படித்து கொண்டு இருந்தார்கள். கதிரேசன் அவர்களை நெருங்கி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவனுடைய அப்பாவை பற்றி விசாரணை செய்தான். வாங்க, சார் இருக்கிற ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போறேன் என்று ஒரு மாணவன் நடக்க ஆரம்பிக்க இருவரும் அவனை பின்தொடர்ந்தார்கள். ஒரு நீண்ட வராண்டா வழியே கூட்டிச் சென்ற அந்த மாணவன் உள்பக்கமாக சாத்தியிருந்த ஒரு அறையின் முன்பு நிறுத்தி, சார் இந்த ரூம்ல தான் இருக்கார் என்று கூறிவிட்டு கலந்து கொண்டான். அந்த மாணவன் வராண்டாவை கடந்து போகும் வரை காத்திருந்த கதிரேசன் கதவை தட்டினான். எந்தவித பதிலும் இல்லாமல் போகவே மீண்டும் கதவை பலமாக தட்டினான். சில நொடிகள் கழித்து கதவிற்கு பின்பு சிறிய சலசலப்பு. கைலி முண்டா பனியன் சகிதம் கதவை திறந்த சேகர் கதிரேசனையும் ரகுவையும் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் காட்டாமல் வெறித்து பார்த்துவிட்டு கதவை மீண்டும் அரைந்து சாத்தினார். அந்த சத்தம் இரவின் அமைதியால் சற்று பலமாக ஒலிக்க படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் எழுந்து அறையின் முன்பு வந்து நின்றார்கள். மீண்டும் கதவை திறந்த சேகர், ரகு நீ மட்டும் உள்ளவா என்று கூற ரகு சிறிது தயங்கியபடியே உள்ளே நுழைந்தான். மீண்டும் மூடிக்கொண்ட கதவின் முன்பு நின்ற கதிரேசனை அந்த மாணவர்கள் ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் படிக்கச் சென்றார்கள். உள்ளே நுழைந்த ரகு சேகர் அமர்ந்திருந்த கட்டிலின் அருகே போய் நின்றான். சேகர், உட்காரு ரகு என்றார். ரகு எந்த பதிலும் கூறாமல் கட்டிலின் நுனியில் அமர்ந்தான். இருவரும் சற்று நேரம் பேசிக்கொள்ளாமல் அமர்ந்திருந்தார்கள். அந்த அமைதியை விரும்பாதவராக சேகரே பேச தொடங்கினார். டெய்லி சண்டைதான்ப்பா. ஒரு நாள் கூட இவனோட அம்மா சும்மா இருக்க மாட்டேங்கிறான். நானும் எத்தனை நாள் பொறுத்து போறது, இவனும் அவங்க அம்மா பேச்சை தான் கேட்கறான் என கூறிக்கொண்டே வந்தவர் சிறிது இடைவெளி விட்டு பேச தொடங்கினார். இவனோட அம்மாவோட தம்பிக்கும் எனக்கும் ஆகவே ஆகாது. நானும் அவரோட தம்பியும் பேசியே பல வருஷம் ஆச்சு. அவன் கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு நான் படிச்சு படிச்சு சொல்லி இருக்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்காம அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்ப என் பேச்சுக்கு என்னப்பா மரியாதை என்ற சேகரின் கேள்விக்கும் பதிலேதும் கூறாமல் அமைதியாக இருந்தான் ரகு. பிறகு ஒருவாறு தயங்கி பேச தொடங்கினான். சரி அங்கிள், அதுக்காக இந்த நேரத்துல வீட்டை விட்டு ஏன் அங்கிள் வந்தீங்க? உங்களை காணோம்னு கதிரு கொஞ்ச நேரத்துல பதறிட்டான். ப்ளீஸ் வாங்க அங்கிள், வீட்டுக்கு போகலாம் என்று சொன்னான் ரகு. இல்லப்பா, இனிமே அந்த வீட்டுக்கு நான் போறதா இல்லை, நான் இப்படியே ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன் என்றார் சேகர்.
ப்ளீஸ் அங்கிள் வாங்க, கதிர் உங்களை நினைச்சி ரொம்ப வருத்தப்படுகிறான், வாங்க அங்கிள் என்று சொன்னான் ரகு. இவனுக்கு அவங்க அம்மா தான்ப்பா முக்கியம், நான் இல்லை என்று சொன்னார். என்ன அங்கிள் இப்படியெல்லாம் பேசுறீங்க, அவனுக்கு நீங்க ரெண்டு பேருமே தான் அங்கிள் முக்கியம் என்ற ரகுவின் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு சேகர் ஒருவாறு வீட்டிற்கு போக சம்மதித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். சரி ரகு, நீ வெளியே இரு, நான் சட்டையை போட்டு வந்துடுறேன் என்று சொன்னார். மகிழ்ச்சியோடு வெளியே வந்த ரகு அங்கே கதிரேசன் இல்லாததை கண்டு சிறிது அதிர்ந்தான். அவனை தேடிக்கொண்டு வராண்டா தாண்டி வெளியே வந்த ரகு மரத்தின் கீழே நிறுத்திய தன் பைக்கின் மீது சாய்ந்தபடி நின்ற கதிரேசனை கண்டதும் சற்று நிம்மதியடைந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மச்சி, ஒன்னும் கவலைப்படாத, அப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு என்று மகிழ்ச்சியாக ரகு கூற கதிரேசன் எந்த பதிலும் கூறாமல் தலை குனிந்து நின்றான் என்று தான் சொல்ல வேண்டும். டே என்னடா என்றபடியே ரகு அவன் தலையை உயர்த்த கதிரேசனின் கண்கள் கலங்கிய நிலையில் இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். டேய், அப்பா தான் வரேன்னு சொல்லிட்டாரேண்டா, அப்புறம் என்னடா என்றான் ரகு. கதிரேசன், உன்னை ரூமுக்குள்ள கூப்பிட்டு பேசின அவரு என்னை ஏண்டா உள்ள கூப்பிடல, நான் என்னடா பண்ண அவரை என மீண்டும் கலங்கினான். விழிகளை துடைத்தபடியே பேச தொடங்கினான் கதிரேசன். டெய்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்க. இவங்க போட்டுக்கிற சண்டையில என் தலையும் என் தங்கச்சி தலையும் தாண்டா உருளுது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறதுல இருந்தே இதே தாண்டா, முடியல ரகு, ஏதாவது பண்ணிக்கலாம்னு கூட தோணுதுடா என்று சொன்னான். டேய் லூசு மாதிரி பேசாதடா, எந்த வீட்டில தான் அப்பா அம்மா சண்டை போடுறதில்ல என்ற ரகுவின் ஆறுதல் வார்த்தைகளுக்கு சிரித்த கதிரேசன், போட்டுக்கிறாங்க, ஆனா மறுபடியும் பேசிக்காம இருக்காங்களா? என் அப்பா அம்மா நேரடியா பேசிக்கிட்டே 8 வருஷம் ஆச்சுடா. ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுற மாதிரி ஜாடா மாடையா தான் பேசிக்குவாங்க. ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டே அப்பா அம்மா பேசிக்காம இருக்கிறத பார்க்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ரகு என்று சொன்னான். கதிரேசனின் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினான் ரகு. மீண்டும் பேச தொடங்கினான் கதிரேசன். இதோ இப்ப கூட பார்த்தல்ல, என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு யோசிக்காம என்னை வெளியவே நிற்க வச்சு அந்த பசங்க முன்னாடி அசிங்கப்படுத்தினத. அவருக்கு அவர் சொல்றதை எல்லோரும் கேட்கணும், அது மட்டும்தான் முக்கியம். ஆனா என் அப்பா அம்மா கிட்ட இருந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் கத்துக்கிட்டேன். ஒரு பேரண்ட்ஸா பெத்த பிள்ளைங்க கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாதுன்னு நல்லா கத்துக்கிட்டேன்டா என்ற கதிரேசனின் விழிகள் மீண்டும் கலங்க தொடங்கின என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் பேசி முடிப்பதற்கும் அவனின் அப்பா வெளியே வருவதற்கும் சரியாக இருந்தது. கதிரேசன் கண்களை நன்றாக துடைத்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சேகர், ரகு கார்ல வா, உன்னை வீட்டில் டிராப் பண்ணுறேன் என்று சொன்னார். ரகு, இல்லை பரவாயில்ல அங்கிள், நீங்களும் கதிரும் காரில் போங்க, நான் கதிர் பைக்கில் வீட்டுக்கு போய்க்கிறேன் என்று சொன்னான் ரகு. ம் சரிப்பா என கூறியபடியே சேகர் டிரைவிங் சீட்டில் அமர்ந்து கொள்ள கதிரேசன் தன் பைக் சாவியை ரகுவிடம் கொடுத்துவிட்டு ஒரு விரக்தியான சிரிப்பை உதிர்த்து கொண்டே காரில் ஏறி கொண்டான். வரேன் ரகு என்று சேகரும் வரேண்டா என்று கதிரேசனும் ரகுவிடம் விடைபெற்று கொள்ள கார் நகர தொடங்கியது. கனத்த இதயத்துடன் ரகு அந்த கார் போகும் திசையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் என்றான்.